திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் முகமது முபாரக் தன்னை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைத்தால் கொடைக்கானலில் ஹெலிபேடு அமைக்க முயற்சி செய்வேன் எனவும் இந்தியாவிற்கே முன்மாதிரியான தொகுதியாக திண்டுக்கல்லை மாற்றுவேன் எனவும் வாக்குறுதியளித்தார்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிற என்னை திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்கள் என்னை அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் இந்த நாடாளுமன்ற தொகுதியை இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான தொகுதியாக மாற்றி காட்டுவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளை நான் மேற்கொள்வேன். பல்லாண்டுகளாக இந்த மக்களால் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கோரிக்கை, எங்களுக்கு கொடைக்கானல் மலையில் எங்களுக்கு ஒரு ஹெலிபேடு வைத்து தர வேண்டும் என்பதால் அந்த ஹெலிபேடை தனியார் நிறுவனங்கள் மூலமாகவோ அல்லது அரசாங்கத்துடைய நிறுவனம் மூலமாகவோ சாத்தியப்படுகிற வகையில் அந்த ஹெலிபேடை கொடைக்கானலில் அமைத்து அதன் மூலமாக அந்த ஏர் டிராவல்ஸ், ஏர் டூர் அப்படிங்கிறத செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளை நிச்சயமாக நான் கண்டறிந்து செயல்படுவேன். இது போன்ற பல திட்டங்களை இந்த கொடைக்கானல் நகரத்தையும் அதை சுற்றியுள்ள நகரங்களையும் முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்வைத்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.